வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் அற்ப ஆயுளில் அப்பா மரணம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் கதிரவன் ஐந்தின் நாதன் கணபகை நீச்ச அம்சம் சதிரோடு ஏறி வாழ சனியோடு குளிகன் தானும் அதிபலவீனமாக அன்னவர் இருந்து வாழ்ந்தால் பதியினிலே வாழும் தந்தை பரகதி அடைவான் போவான் சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். சூரியனும் ஐந்து குடையவனும் நவாம்சத்தில் பகையோ நீச்சமோ பெற்றிருக்க, ராசி கட்டத்தில் ஐந்தாம் இடத்தில் சனி பகவானும் குளிகனும் கூடியிருக்க, இந்த இடத்தில் அவர்கள் பலவீனமாகவும் இருந்தால் அந்த ஜாதகனுடைய தந்தை அற்ப ஆயுளில் இந்த அவனி வாழ்வுக்கு விடை கொடுத்துடுவான், அதாவது முற்றுப்புள்ளி வச்சுட்டு விண்ணுலகம் போயிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் நம்ம எவ்வளோ பேரை பார்க்குறோன்னா அப்பா இல்லாத குழந்தைகள் இருக்காங்க, அம்மா இல்லாத குழந்தைகள் இருக்காங்க. அந்த குழந்தைகள் கருவில் இருக்கும்போதே இறந்தவங்களும் இருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னாக்கா வளர்ந்து வரும் காலத்தில் இறந்தவங்க இருக்காங்க. இப்படி கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுது, ஃபிக்ஸ் ஆனப்போ கூட பார்க்க முடியாத இறந்தவங்களும் இருக்காங்க. இதில் ஒன்று ஒன்றும் ஒரு சில கொடுமைகள் நடக்கும் பாருங்கள், பெருசாக தான் இருக்கும். இப்போ ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் அப்பாவோ அம்மாவோ உயிர் இழக்கிறாங்கன்னா எப்படி இருக்கும்? இதில் என்ன கொடுமைன்னா, சம்மந்தப்பட்டவங்க எதிர்த்தரப்பில் பெண் கிடைச்சிருந்தா மாப்பிள்ளை கிடைச்சிருந்தா அது மேலேன்னு கூட பழி போட்டுருவாங்க, நிறுத்தவும் முடியாது. ஒருவேளை நிறுத்தினவங்களும் இருக்காங்க, நிறுத்திட்டா இந்த பெண் வாழ்க்கையோ பையன் வாழ்க்கையோ இது ஏற்கனவே இப்படி ஒரு சிக்கல்னு நின்று போச்சுன்னு வேறவங்க பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இப்படி எத்தனை வருது. சரி, இதுக்கு வந்துடலாம்.
ஒருவன் அற்ப ஆயுளில் மரணிக்கிறான் அப்படின்னா வேதனை, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த சூழலை கடவுளோ கிரகமோ கொடுக்குமான்னா இல்லை. நாம் என்ன செய்கிறோமோ அதுக்கு வந்து நிர்ணயம் பண்ணி மறுபடியும் நம்மளை அனுப்பிடுறாங்க. இதுதான் விஷயம். இப்போ திரைப்படங்களில் கூட நம்ம பார்க்குறோம். திரைப்படங்களில் விட நிறைய நேரடியாக கூட நடந்ததெல்லாம் கூட இருக்குது. ஒரு பொண்ணை ஒரு பையனுக்கு கேட்குறாங்க. அந்த பையனுக்கு அந்த பெண் வீட்டுக்காரர் தரமாட்டேங்கிறாங்க. தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா இப்படியே இந்த காலம் கனிஞ்சு அந்த காலம் கொஞ்சம் கடக்குது கனியில், அந்த பொண்ணுக்கு வேறு மாப்பிள்ளையை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இவங்க கேட்டவங்களுக்கு என்ன நடக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ வஞ்சம் கொண்டு அவங்கெல்லாம் பத்திரிக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு கல்யாணம் கிட்ட வரும்போது ஆளுங்களை விட்டு அந்த பையனை போட்டு தள்ளிடுறது. இலங்கை ஜெயராஜே இதை சொல்கிறார் ஒரு இதில் சொற்பொழிவில், இப்படிலாம் நடந்துச்சுன்னு அவரே சொல்லி அவங்க பிற்பகுதியில் பாதிக்கப்பட்டது வரைக்கும் அவரே சொல்லி முடிக்கிறார். இலங்கை ஜெயராஜ் என்பவர் ஒரு ஆன்மீக சிறந்த சொற்பொழிவாளர், அவரே சொல்லியிருக்கார். இப்போ அவர் சொன்னது இங்கே இருக்கிறதும் ஒரே மாதிரி தான். அப்படிங்கும்போது இந்த செயல் ஒரு பெண்ணை வந்து ஒரு பையனுக்கு கொடுக்கறதும் கொடுக்காதவர்றதும் அவங்க இஷ்டம்தான். ஆனால் கொடுக்கலங்கிறதுக்காக மனசில் வஞ்சம் வச்சு கல்யாண சமயத்தில் பத்திரிகையெல்லாம் வச்சு கிட்ட வரும்போது ஒரு சூழலை ஏற்படுத்தி அந்த பையனை கொன்று இருக்காங்கன்னா இது பெரிய பாவம் தானே. இந்த பாவத்துக்கு ஒரு தண்டனை வேணும் தானே. அப்போ இந்த தண்டனையை பிற்பகுதியில் அற்பாயிலில் போகிற ஒரு மனிதனாக கடவுள் கொடுத்துட்றார். கிரகம் அதுக்கு இது பண்ணிடுது. அப்போ என்ன அப்படின்னா இது முன்ஜென்மத்தில் செய்த தவறின் விளைவுக்காக வந்தது. இதை சரி பண்ணுறது கொஞ்சம் கடினம், இருந்தாலும் பிறக்கும் போதே தெரிஞ்சுக்கலாம். சூரியன் கெட்டு போயிடுறாரு, ரா வந்து பாக்கியஸ்தானம் கெட்டு போயிடுதுன்னா அங்கே அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு தான் அர்த்தம். அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா இந்த குழந்தை பிறந்த கையோட குழ முதல்லயே நம்ம பலமுறை சொல்கிறோம், இந்த செயலும் இல்லை வேறு செயலுக்கு சொல்லும் போதும், ஒரு குழந்தை பிறப்பதனால் தாய் தந்தையருக்கு எதுவும் மோசம் அடையிறதில்லை, தாய் தந்தை செய்ததுடைய விளைவுக்காகத்தான் இப்படி வருவோம். அப்போ இந்த குழந்தை ஜாதகம் இதை காட்டுதுன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா தில ஹோமம் அப்படிங்கிற ஒரு பூஜை, இதை ஒரு மூணு நாலு வாட்டி கூட பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பவானியோ கொடிமுடியோ திருச்சி அம்மா மண்டபமோ தில தர்பணபுரி அப்படின்ட்டு கும்பகோணத்தில் ஒரு இடம் இருக்குது. இங்கெல்லாம் செஞ்சுக்கிறதா இருந்தால் அமாவாசை பௌர்ணமி ஏகாதசியில் செய்யணும். ஒருவேளை ராமேஸ்வரம் போகிறதா இருந்தால் என்னைக்கு வேணாலும் போகலாம். அங்கே போய் இந்த பூஜையை செய்துக்கிட்டு அப்படியே திருச்செந்தூர் திருச்செந்தூருக்கு வந்து வாழ்கிறதுக்கு வழி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இதை ரெண்டு மூணு தடவை செஞ்சுக்கிட்டு நாலஞ்சு தடவை கூட செஞ்சுக்கிட்டு தப்பு கிடையாது. இது ஒன்றும் மோசமான பூஜை கிடையாது. குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட்டுக்கிட்டு வாரம் ஒரு தடவை தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டுக்கிட்டு நோயுற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்யும் செயலை செய்து வந்தால் இந்த அற்ப ஆயுளிலிருந்து தப்பிக்கும் வாய்ப்பு உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து ஓர் வைர வரியில் நற்செயல் என்ற விளை நிலத்தை சீர்படுத்து, அதாவது நற்செயல் என்ற விளை நிலத்தை சீர்படுத்து அதில் இறைவன் திருநாமம் என்ற விதையை தூவு. சரியா சொல்லியிருக்காங்க. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.